அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க.
பெங்களூருக்கு டைல்ஸ் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு இடம் போய் ஏற்றணும், பார்ப்போம். தக்காளி இறக்கி முடிச்சுட்டு நம்ம வந்தாச்சு டைல்ஸ் லோடு ஏற்றுறதுக்காக. இதே மாதிரி டைல்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா என் கால் எப்படி பார்த்தீங்களா ஒயிட்டாக இருக்குதா, எல்லாம் அந்த பவுடரில் நடந்து அப்படி ஆகி போச்சு. இதே பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஆக்சல் வரைக்கும் இதே ஹைட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுசிங்க்கு மேலே வந்து ஒரு அந்த மேல் ஆங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 ஆங்கிளில் ரெண்டாவது ஆங்கிள் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வரும். அது பின்னாடி இன்னும் பொருள் ஏற்றும் போது இன்னும் கொஞ்சம் ஹைட்டு அந்த ரெண்டாவது ஆங்கிளோடு முடிஞ்சு போயிடும். நம்ம தார்பை போடும்போது பார்த்தீங்கன்னா மேலே கயிறு பார்த்தீங்கன்னா மேலே இப்படி ஆங்கிள் மேலே கட்டிட்டு அதுக்கு மேலே உருட்டி தான் போட முடியும். இடையில எங்கேயா மழை கிழ வந்துருச்சுன்னு வைங்களேன், அது ரொம்ப ரிஸ்க்காகி போயிடும். ஏன்னா தண்ணியே ஒரு 5 டன் நிற்கிற மாதிரி ஆகி போயிடும். அதை நம்ம வாரி வாரி கொட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம கயிறு பார்த்திங்கன்னா இது மேலே போட்டுக்கிட்டோம்னா அழகாக அந்த கடைசி வரைக்கும் கட்டி முடிச்சிடலாம். பார்க்கலாம், இது லோடு ஏற்றி முடியட்டும், பார்ப்போம். எங்கே லோடு ஏற்றுறோம்னு நான் சொல்லவே இல்லை. மோர்பியில் தாங்க லோடு ஏற்றிட்டு இருக்கோம். மோர்பியில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கம்பெனியில் தான் லோடு ஏற்றிட்டு இருக்கோம். ஆயிடும்னு நினைக்கிறேன், இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்தில் ஆயிடும்னு நினைக்கிறேன். இப்போது இங்கே ஒரு 2-3 மணி நேரம், அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனிக்கு போகணும். அங்கே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இங்கே ஒரு 25 டன் ஏற்றிக்கிட்டு அடுத்த கம்பெனியில் போய் மீதி இருக்கக்கூடிய ஏற்றணும். ஏன்னா மொத்தம் 35 டன் ஏற்றணும் இல்லையா? இங்கே ஒரு 25 டன்னு தான். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு கம்பெனிக்கு போய் ஏற்றணும். பார்ப்போம். 8 மணி ஆக போகுது நைட்டு. 8 மணிக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கம்மியாக இருக்குது. 8 மணிக்கு எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா? குஜராத் மோர்பியில் தான் இருக்கும். எப்பயுமே இங்கேயும் கொஞ்சம் சீக்கிரமாக இருட்டு ஆயிரும். ஆனால் இப்போ வரைக்கும் இருட்டு ஆகலை. 8 மணிக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கம்மியாக இருக்குது. நம்ம ஊரில் இவ்வளோ நேரம் இருட்டாகி எல்லாம் தூங்குற நேரம் ஆகிட்டு இருக்கும். இப்போ தான் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 3-4 லைன் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? 4 லைன் போட்டிருக்கிறாங்க.
அங்கேருந்து டைல்ஸ் ஏற்றிக்கிட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. மோர்பிலிருந்து கிளம்பிட்டோம். சரி நண்பர்களே, அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கலாம். போக போக அப்படியே ரசிச்சுக்கிட்டே போவோம். இப்போது சரியாக எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் சாகிரி மலைப்பாதை தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல அந்த வசூல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க ரொம்ப ரொம்ப மோசமாக வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிரிடி அவுட்ரு பைபாஸில் தாங்க போயிட்டுருக்கோம். சிரிடி பார்த்திங்கன்னா அங்கே உள்ளே எல்லாம் விடுறதில்ல, உள்ள சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு. அதுக்கு அவுட்ரே திரும்பி போயிடலாம். எல்லா வண்டியும் இதில் தான் போகுது. வாங்க அப்படியே போகலாம். சரியாக பார்த்தீங்கன்னா கரிமிலா பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கோம். கரிமிலா அந்த 4 வேல தான் வந்துக்கிட்டு இருக்கோம். முன்னாடி போயிட்டு கடலக்கொட்டை கொஞ்சம் வாங்கணும் சமைக்கிறதுக்கு. கடலக்கொட்டை இல்லை, அதை வாங்கி தான் செய்யணும்.
கரிமலா தாண்டி ஒரு டீ கடையில் நிப்பாட்டியிருக்கோம்.
சரி,
கடலக்கொட்டை இல்லைங்க, சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சொரக்காய் வாங்கியிருக்கு. அதை செய்கிறதுக்கு கடலக்கொட்டை இப்போ தான் நிப்பாட்டி வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு இப்போ தான் புறப்பட போகிறோம். 2 வண்டி வந்தோம் ஜோடியாக, அப்படியே போக வேண்டியது தான்.
வண்டி சக்கரம் இறங்கிட்டு இருக்குது மாப்பிள்ள. மழை அவ்வளோ பெஞ்சிருக்குது. இந்த ஓரமாக நிப்பாட்டி இருக்காங்கல்ல, ஒரு வண்டி
பயந்துக்கிட்டு தான் நிப்பாட்டி இருக்காங்க.
ஒரு வண்டி உள்ள இறங்கிட்டு இருக்குது அப்படியே ஏறத்துக்கு. பயங்கரமான ரைட் சைடு அப்படியே இறங்கிட்டு இருக்குது ஹவுசிங். ஏன்னா பயங்கரமான மழை பெஞ்சிருக்குது இங்கே கர்நாடகாவில்.
நம்ம இந்த பீஜாப்பூர் சைடு பயங்கரமான மழை பெஞ்சிருக்கு.
ரோடு பூரா அவ்வளோ தண்ணி நிற்கிது அந்த பக்கம்.
ஒரு வீலில் பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, நம்ம ஒஸ்பேட் பக்கமாக வந்தாச்சு. ஒஸ்பேட் பஞ்சர் கடையில் விட்டு நம்ம பார்க்கலாம். இது என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகிடுச்சுங்க டயரு. பஞ்சர் போட்டுக்கிட்டு தான் போகணும். அதனால தான் பஞ்சர் கடையில் விட்டுருக்கோம். சரி, பஞ்சரை மாட்டிக்கிட்டு இங்கேருந்து நம்ம புறப்படுவோம். பெங்களூர் தான் லோடு இறக்குறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கிடையாது, தேவநல்லி பக்கமாக ஒரு ஏரியாவில் இறக்குறது அப்படின்னாங்க. சரி, லொக்கேஷன் கொடுத்தாங்க, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறோம். தேவநல்லியிலிருந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்குது.
வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்பல்லாப்பூர் டு சிந்தாமணி போகக்கூடிய ரோட்டில் தான் வந்து லோடு இறக்கிறதுக்காக வந்து நிற்கிறோம். காலையில் ஒரு 10 மணிக்கு இறக்குறேன்னு. சரி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்னா 12 மணிக்கெலாம் வந்துட்டோம். மதியம் 12 மணிக்கெலாம். காலையில் தான் 10 மணிக்கு இறக்குவாங்களாம். ஆளுங்க வந்து லோடு இறக்கக்கூடிய ஆளுங்க வரல. சரி, அதனால தான் நிற்கிறோம். சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்த பதிவில் அடுத்த பயணத்தில் சந்திக்கலாம்.
லோடு இறக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா நாகப்பழ மரம் பார்த்தீங்களா, அப்படியே கீழேயே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது. அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஸ்வீட், சரியான இனிப்புங்க. லோடு இறக்கி முடிச்சிட்டாங்க. அடுத்த லோடு போகணும். இன்னும் ரிசீவ்டு வாங்கலை, வாங்கிட்டு கிளம்புவோம்.